எல்லாருக்கும் சண்டே காலை வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான்வெஜ் கிடையாது. புரட்டாசி ஒரு மாதம் நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அதனால் சண்டே ஸ்பெஷல் என்னென்னா வெஜ்ஜு தான் செய்ய போகிறேன். என்னென்ன செய்கிறேன்றதை செய்கிறப்ப காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புடலங்காய் கூட்டு,
எஸ்ஐ சாருக்கு ஒரு காஃபி போடுங்க.
புடலங்காய் கடலப்பருப்பு போட்டு கூட்டுங்க. அது வந்து இப்போ என்னென்ன போடலான்னு பார்த்துடலாம்.
தயவு செஞ்சு நீ அதே
சவுண்டு கம்மியாக வேண்டாடே.
Sir coffee.
எனக்கு காஃபி வேண்டாம்.
வேண்டாமா? அப்புறம் சார் வாங்கிட்டு வர சொன்னீங்க.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
பாபா இருந்தாருன்னு
கடலப்பருப்புங்க, கடலப்பருப்பு வச்சுருக்கேன்.
ஓ, காஃபி பாவ.
போலீஸ் ஆஃபீஸர் அவர் தான்.
கடலப்பருப்பு,
உங்களோடவா?
ஆமாம், இந்த இடத்துல அவர் தான் ரொம்ப நல்ல போலீஸ் ஆஃபீஸர்.
மஞ்சத்தூள்,
அதனால தான் என்னை கண்டாலே
சத்தியமா புரியல.
பூண்டு போட்டுக்கலாம்.
போக போக எல்லாம் புரியும்.
பூண்டு நசுக்கு தேவையில்ல, அப்படியே போட்டுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் டேல போய் பாராட்டு பாருங்க.
பூண்டு போட்டுக்கலாம்.
அப்படின்னா
அப்படி இல்லைப்பா, பாராட்டுனா என்னன்னு தெரியாது.
இது வந்து பாவக்காய்க்கு பூண்டு நசுக்கி எல்லாம் வச்சுருக்கேன்.
தெரியாதுங்கிறனால தானே அப்படின்னான்னு கேட்குறேன்.
தக்காளி, இது வந்து கூட்டுக்கு 2 வெங்காயம், ஒரு தக்காளி, பெரிய தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன்.
செக்ஷன்லாம் என்னன்னு கேட்டாங்க.
அது எல்லாம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒன்று அரிஞ்சு வச்சேன், அதையும் போட்டுக்கலாம்ப்பா.
இவரும் நம்ம டீம் தான். முரளி
ஒன்றே ஒன்று அரிஞ்சு வச்சேன் பச்சை மிளகா, அது போட்டுக்கலாம்.
எப்படி போகிறது, என்ன பண்ணணும், எப்படி போகணும், எல்லாம் டீட்டெயிலாக சொல்லி கொடுத்தேன்.
புடலங்காய் அலசி வச்சுருக்கேன், புடலங்காய் அதையும் போட்டுக்கலாம்ப்பா.
ஃபாலோ பண்ணிக்கணும்.
2 புடலங்காய், அது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது, நிறையவே இருக்குது.
நான் உனக்கு கேட்டேன்.
நான் அரிஞ்சிட்டேன் எல்லாத்தையுமே.
இல்லைண்ணா,
காய் தான் சாப்பிடுவாங்க சரின்னு போட்டேன்.
அப்படிலாம் இல்லையே, ஏன் கேட்குறேன்?
இப்போ வந்து நான் குழம்பு வைக்கல, அதனால தயிர் தான் இது பண்ண போகிறேன்.
கேட்டேன்.
அது பையன் வந்து சாப்பிட மாட்டான் தயிர், அதனால அவனுக்கு கோசம் புடலங்காய் கொஞ்சம் கூட்டு நிறைய பண்ணுறேன்.
புதுசாக சேர்ந்துருக்காங்க. பாராட்டு
புடலங்காய் நாங்கள் பாவக்காய் தொக்கு, புடலங்காய் கீரை பொரியல், முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போகிறேன். அதுலேயே சாப்பிட்ருந்தேன். சாம்பார் இருக்குது கொஞ்சம், நைட்டு வச்சேன் இல்லையா, அந்த சாம்பார் இருக்குது.
தெரியுமால வரவங்களுக்கு
தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க.
தெரியாது. வரவங்கள்ட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சு பண்ணி உள்ள அனுப்பணும், அவ்வளோதான்.
சீரக பொடி போட்டுக்கலாம்.
ஓ, விருந்தோம்பல் அது ஈஸி தானே, பண்ணிடலாம்.
சீரக பொடி
என்ன உட்காருங்க, எந்திரிங்க.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இன்னைக்கு ஃபுல்லாக உட்காரவே கூடாது, அதான் ஃபர்ஸ்ட் ரூலே.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாகவே போட்டுக்கலாம், ரொம்ப வேணாம்.
போய்
அது எப்படி போட்டாலும் உப்பு அது நிறைய ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் இப்போ பெசிரி விசில் விட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு எவ்வளோ நேரம் ஊற வச்சுட்டேன், ஒரு 6 ஹவருக்கு ஊற வச்சுட்டேன் கடலைப்பருப்பை.
அண்ணே அம்மா நேரம் உள்ள போங்க.
அவ்வளோதான்ப்பா.
ரைட் சைடு ரெண்டாவது டேபிள் முன்னாடி சார் இருப்பாரு, அவரை போய் பாருங்க.
இப்போ வந்து பொங்காத அளவுக்கு எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம்.
இதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல வரும்.
பொங்காத அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு.
சார்
இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம்ப்பா.
ஓடி போயிட்டார் சார்.
மூடி போட்டு இந்த பக்கம் வச்சுக்கலாம். அவ்வளோதான். பெருங்காயம் போட்டு
வரும்.
இதை விட மோசமான வரும்பா. போய் முன்னாடி சார் பார்க்க சொல்லு.
சார் உள்ள போங்க. ரைட் சைடு ரெண்டாவது டேபிள் முன்னாடி சார் இருப்பாரு, அவரை போய் பாருங்க.
பெருங்காயம் அவ்வளோதான்.
ஓகேவா? இதில் வச்சுக்கலாம். இதை இதில் வச்சுக்கலாம். இதில் பாவக்காய் தொக்கு பண்ணிக்கலாம். இதில் வந்து பாவக்காய் தொக்கு பண்ணிக்கலாம்ப்பா.
முன்னாடி சார் கிரைம் கேஸ்னா சிவகுமார் சார் பார்த்துப்பாரு.
தெரியுதா தெரில.
சும்மா என்னையே நோண்டிட்டு இருக்காத, புரியுதா?
சார் நீங்க உள்ள போங்க, சார் சிவகுமார் சார் பார்த்துப்பாரு.
ஃபுல்லாக பாவக்காய் தொக்கு பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தம்பி டயர்ட் ஆயிட்டியா?
ஆமாண்ணே. என்னண்ணே ஏதோ ஊர் திருவிழா மாதிரி இத்தனை பேர் வந்துட்டு இருக்காங்க.
சரியாக மூடலையா தம்பி?
நம்ம ஊர்ல இத்தனை பேர் கேஸுங்களா சார்?
ஒரு நாளைக்கு சராசரி 100ல இருந்து 200 கேஸ் ரெஜிஸ்டர் ஆகுது. எல்லாமே சின்ன சின்ன கேஸா தான் இருக்கும்.
மூடவே இல்லை.
மதுரையில நம்ம ஏரியா ஸ்டேஷன்ல மட்டும்தான் கம்மியான கேஸா ரெஜிஸ்டர் ஆகுது.
ஆ? என்னண்ணே சொல்றீங்க, இதுவே கம்மியா?
ஆமா,
தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை கோடி பேர் இருக்காங்க? ஆனா போலீஸ் ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்காங்க. அந்த கணக்கு இன்னைக்கு அவரோட டியூட்டியை சிவகுமார் சார் பார்த்துப்பாரு. சிவகுமார் சார் லீவ் போட்டா முனிரெட்டி சார் பார்த்துப்பாரு.
பாரு, நான் டே ஃபுல்லா டியூட்டி பார்த்தா கோபால் நைட்டு ஃபுல்லா டியூட்டி பார்ப்பான்.
உளுத்தம் பருப்பு கடலப்பருப்பு போட்டுக்கலாம்.
கோபால் டே ஃபுல்லா டியூட்டி பார்த்தா நான் நைட்டு ஃபுல்லா டியூட்டி பார்ப்பேன்.
உளுத்தம் பருப்பு கடுகு
இது வந்து கவர்மெண்ட் அலாட் பண்ணாது. ஆனா நமக்குள்ள பேசி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாதான் கரெக்டான
கொஞ்சம் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன்.
போலீஸ் ஸ்டேஷனுங்கிறது 24 ஹவர் சர்வீஸ்.
இது கீரை சாப்பிட ஒன்று வச்சுக்கலாம்.
அதை நீங்க இருந்தே ஆகணும். இருந்தாலும் நம்மளாம் ரொம்ப பாவம்.
சாருக்கு என்ன தலை கணக்கா இருக்கோ?
நீங்களும் நம்ம கட்சி தானே?
பாவக்காய் தொக்கு பண்ணாக்கா வந்து எங்கள் வீட்டுக்காரர் நல்லா சாப்பிடுவார், நானும் சாப்பிடுவேன். பையன் சாப்பிடுவான், கொஞ்சம் சாப்பிடுவானா என்னன்னு தெரியல.
எழுதிட்டு நான் இப்போ வந்துடுறேன்.
சரி பண்ணுறேன்.
ஓகே.
வெங்காயம் பூண்டு போட்டாச்சு.
உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
எல்லாரும் வந்து மீட்டிங் போயிட்டு பாவம் அவங்க பசங்க பெரியவங்க எல்லாரும் இறந்து போயிருக்காங்க. நேற்றுலேருந்து அதான் போகுது நியூஸில், எதை போட்டாலும் அதாங்க போகுது. அது இவங்க யார் இவ்வளோ பேர் எதுக்கு போகணும், எதனால இப்படி பண்ணணும்? பாவம் சின்ன பசங்க, ஒரு வீட்டில் 2 பேர் செத்து போயிட்டாங்க. அடுத்த மாதம் கல்யாணமா, அவங்க வீட்டில் அந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் இறந்து போயிட்டாங்க. அவங்க அம்மா அழுகுறாங்க. ரொம்ப போறாமையாக இருக்குது நியூஸை பார்த்தாலே, ரொம்ப கஷ்டம். ஒரு ஒரு வீட்டில் அத்தனை பேர் போயிருக்காங்க. என்னத்த சொல்றது, யாரை குத்தம் சொல்றது இதில் யாரையும் தெரியல. நம்ம யாருமே நம்ம குத்தம் சொல்ல முடியாது. இவங்களா போயிட்டாங்க, அதை நம்ம அவங்களையும் சொல்ல முடியாது, இவங்களையும் சொல்ல முடியாது. மக்கள் வந்து கொஞ்சம் நம்ம உஷாராக இருந்திருக்கணும். அது தப்பு அவங்க வேலை.
இல்ல அப்படிலாம் இல்லை, கேர்லெஸ்.
நெரிச்சலில் போயிட்டு இப்போ இருக்கிறவங்களாம் குறை சொல்லக்கூடாது.
ஃபர்ஸ்ட் டே இல்லை, அதான் அவசரப்பட்டேன்.
அது ரொம்ப அதுவும் சாப்பிடாம கொள்ளாம இவ்வளோ நேரம் ஆகுதே, நம்ம போயிடலாம் வீட்டுக்காவது வந்துருக்கணும். அதுவும் பண்ணலை அவங்க. ஓகேப்பா, வெங்காயம் வதங்கட்டும். இன்னைக்கு நியூஸை திறந்தாலே கஷ்டமாக இருக்குது.
ஆ ஓகே.
கீரை பொரியல் பண்ணிக்கலாம். அப்படியே கீரை அரைச்சி வச்சிட்டேன்.
முருங்கைக்கீரை அரைச்சி வச்சாச்சு, பொரியல் பண்ணிடலாம். இப்போ இந்த கேஸ் பற்ற வச்சுக்கலாம்ப்பா. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். பாவக்காய்க்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. பாவக்காய் தொக்கு இப்படி பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். சாதத்துக்கு போட்டு சாப்பிட.
சாப்பிட்டீங்களா?
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் தக்காளி வதங்கிறதுக்கு.
வாங்க. இல்ல சும்மா எஸ்ஐ சார் தான். சரி வா, உள்ள வராம நீங்க சாப்பிட்டீங்க.
எண்ணெய் ஊற்றியாச்சு.
வா, எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்.
கடுகு வச்சுருந்தேன்,
சரி கூப்பிடு.
கடுகு வச்சு சரிங்க. கீரைக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம்.
எல்லாருமே ஒன்றா தான் சாப்பிட்றீங்களா?
இது இவ்வளோ சீக்கிரத்தில் இதுவாக மெலிசாக எரியுதுங்க. அது வேகமாக எரியல. அது என்ன ஆச்சுன்னு தெரியல. அது கழுவுனேன், அது கழுவுனதுலேருந்து அது மாதிரி இருக்குது. என்ன ஆச்சுன்னு தெரியல. காஞ்ச மிளகா கிள்ளிக்கலாம்.
சாப்பிட போறோம்.
ஒரு 3 மிளகா கிள்ளிக்கலாம், காஞ்ச மிளகா.
வாயேன். அவனுக்கு என்ன ஆச்சுனே தெரியல. வந்து 2 வருஷம் ஆச்சு, இன்னும் நம்ம கூட எதுவுமே செட் ஆக மாட்டேங்கிறான்.
இதில் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு உளுத்தம் பருப்பு,
சாப்பிடும் போதாவது என்ன நிம்மதியா சாப்பிட விடுங்க. பார்வதிக்கு பிடிக்கவே பிடிக்காது. சரியான
கடலப்பருப்பு அரை ஸ்பூன்.
ஆமா, பாடுறங்கிற பேர்ல நல்ல பாட்டெல்லாம் கொலை பண்ணிட்டு இருக்காரு.
அவ்வளோதான். இது பொரியட்டும். இப்போ இதில் வந்து நம்ம பாவக்காய் போட்டுக்கலாம்ப்பா. நல்லா வதங்கிடுச்சு, பாவக்காய் போட்டுக்கலாம். எப்படியா இருந்தாலும் பாவக்காய் வதங்கி தான் ஆகணும், போட்டுக்கலாம். சாதம் வச்சுட்டேன். நல்லா இதுவாக இது நல்லா தீயுது, அது நல்லா தீ வரல. பூண்டு வெங்காயம் கீரைக்கு பூண்டு வெங்காயம்.
பப்ளிக் ஸ்டேஷன்ல அவங்க எப்படி அனலைஸ்
பாவக்காய் நல்லா வதங்கட்டுங்க. பாவக்காய் மட்டும் நல்லா வதங்கணும். அது வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வந்து கீரைக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றியாச்சு. உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வதங்கட்டும், எல்லாம் வதங்கட்டும். அது கொதிக்கட்டும். கீரை தண்ணி கொதிக்குது, போட்டுடலாம். இது வந்து இதுக்கு ஒரு 3 மிளகா தாளிக்கிறதுக்கு அதில் போட்டுடலாம். கடலப்பருப்பு நல்லா வேகணும். அதனால் ஒரு 4 விசில் வரட்டும். எல்லாமே நல்லா வதங்கட்டும், வேகட்டும். இதுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கிச்சு பாவக்காய், நல்லா வதங்கிச்சு. மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு மிளகா,
அதனால தான் பணம் வந்திருக்கு.
அது கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன் நான், ஒரே ஸ்பூனில் போடுறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்ப்பா. ஏற்கனவே கொஞ்சம் வதங்கிட்டு தக்காளிக்கு போட்டேன். இப்போ வந்து நம்ம இது நல்லா வேகட்டும். அப்புறமா இது புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றினோம்னா சரியாக போச்சு. இது இன்னொரு விசில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அது கீரை வேகுது. கீரை வெந்துச்சு. வேர்க்கடலை தூள் பண்ணியாச்சு, போட்டுக்கலாம். கீரை ரெடி, முருங்கைக்கீரை ரெடி. அவ்வளோதான். ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஒரு விசில் போட்டோம். பாவக்காய்க்கு புளி ஊற்றிக்கலாம்ப்பா. கொஞ்சமாச்சும் புளி ஊற்றிக்கணும். ஏன்னா புளி இல்லைன்னா நல்லா இருக்காது பாவக்காய். கசக்கும் கசக்கும், எப்படியும் தான் கசக்கும். இருந்தாலும் புளி ஊற்றியே ஆகணும்.
என்னது இது?
சும்மா கொஞ்சம் புளி.
ஒர்க்கு முடிஞ்ச உடனே பாஸ் கிட்ட போய் sir I have finish my task அப்படின்னு கூட சொல்ல தெரியாதா? பாஸ் வரணும், உனக்கு வேலையை கொடுக்கணும், தூக்கத்துல இருந்து உன்னை எழுப்பி கெஞ்சி வேலையை வாங்கிக்கணுமா?
நம்ம வந்து இந்த இதுலேயே தொக்குலேயே சாப்பிட்டுக்கலாங்க.
Waste fellow.
இந்த பாவக்காய் தொக்குலேயே வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், தொக்காகட்டும். நம்ம இப்போ வந்து அது விசில் போன உடனே அது தாளிச்சிடணும். அவ்வளோதான். விசிலை எடுத்தாச்சு. கூட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த கடுகு போட்டுக்கலாம்.
என்ன பேய்?
கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஃபோன் அடிக்குது பாரா.
போயிட்டு நீங்களும் போயிட்டு இருக்கு. ஒரு பல்ல கூட தெரிஞ்சுட்டு வெயிட்டா இருக்க ஒரு வருஷம் வந்ததுல அவங்க பண்ண வேலையெல்லாம்.
ஆனியன், வெங்காயம் போட்டுக்கலாம்.
நீ நேத்து கூட வந்த.
ஆமா, நீங்க ஒரே இங்க இருந்தா கூப்பிட்டா போதும்.
ஏன்னா ஃபோன் அடிச்ச மாதிரி சத்தம் கேட்டுது.
அந்த டேட் சொல்லு.
ஏய் சாய், செம்ம காண்டா இருக்கு. மொக்க சவுண்ட்
சார், டைரக்டர் சார், நீங்க அந்த புக்ல இருக்க மந்திரத்தை படிச்சதுல இருந்து எங்க எல்லாருக்கும் என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு.
யாரு?
எதுவுமே புரியல. டேய், பேய் சாப்பிடுறா, டென்ஷன் ஆகாதடா.
நீங்க தானே படிச்சது.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாவக்காய் சூப்பராக ஆயிடுச்சுப்பா. பாவக்காய் தொக்கு ரெடி.
என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சுது.
எல்லாரும் உன்னுடைய பாம்போட
பாவக்காய் தொக்கு பாருங்க,
இங்க பாம்போட
பாவக்காய் தொக்கு.
தவளையோட வாழ்க்கை
புரியல.
பயத்தை கண்ணுல மறைச்சு வழியை கண்டுபிடிக்கிறீங்களா? அதுக்கு வெளிச்சம்.
இப்போ வந்து இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம உடம்பு ஹெல்த்தியான பொருள் தான். நான்வெஜ் இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். இருந்தாலும் வந்து சாப்பிட்றவங்களுக்குலாம் கொஞ்சம் கஷ்டம் தானே. ஒரு மாதத்துக்கு இல்லைன்ட்டு கொஞ்சம் கஷ்டம்தான்.
முதல்ல பயத்தை
அவ்வளோதான்ப்பா, ரெடி ஆயிடுச்சு. இதை தாளிச்சிட்டோம்னா சாதம் வச்சாச்சு. தயிர் இருக்குது, தயிர் இருக்குது. நானும் அவரும் தயிர் சாப்பிடுவோம். அவன் சாப்பிட மாட்டான், பையன் சாப்பிட மாட்டான். தயிர் காலி பண்ணிடணும். தயிர் இல்லை கொஞ்சம் காலி பண்ணிட்டு வேறு தயிர் போயிடணும். அதனால இன்னைக்கு ரசம் வைக்கல, அதே பண்ணணும். அவ்வளோதான்ப்பா, கூட்டு ரெடி, தொக்கு ரெடி.
எனக்கு ஒரு ஐடியா.
ஆஃப் பண்ணிடலாம் எல்லாத்தையுமே. அவ்வளோதான். நம்ம வீட்டில் வாங்க, பாவக்காய் தொக்கு, கடலப்பருப்பு புடலங்காய் கூட்டு, முருங்கைக்கீரை பொரியல், தயிர், சாதம். வாங்க சாப்பிட்லாம். எல்லாத்தையும் எடுத்து அப்புறம் மூடிக்கிறேன். காட்டிடுறேன். கடலப்பருப்பு புடலங்காய் கூட்டு, சாதம் வச்சாச்சு, முருங்கைக்கீரை பொரியல், பாவக்காய் தொக்கு, அப்புறம் வந்து தயிர்.
அவ்வளோதான்ப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, எங்கள் வீட்டில் இவ்வளோதான் சமையல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் இந்த ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, பார்க்குறீங்க. ஆனால் நான் பார்த்துருக்கேன், நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் இதை பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்ப்பா நம்ம வீட்டில் சமையல். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே பாய். அவ்வளோதான்ப்பா, பாய். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இது லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்கப்பா. பாய்.